ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீரங்கராமானுஜாய நமஹ. அஷ்டபதி எனும் கீதகோவிந்தம். இது ஜெயதேவர் என்ற கிருஷ்ண பக்தரால் எழுதப்பட்ட சிறந்த நூல். இதில் பக்தி ரசம், சங்கீதம், நர்த்தனம் இவைகளுக்கேற்ற அம்சம் பல ஆகிய விஷயங்கள் மலிந்து கிடக்கின்றன. இதை பூரி ஜெகநாத க்ஷேத்திரத்தில் ஜெயதேவர் பாட அவர் மனைவி பத்மாவதி ஆடினாள். ஆடல் பாடல் இரண்டும் பகவானுக்கு பூஜா காலத்தில் செய்யும் 64 உபசாரங்களில் சேர்ந்தவை. உபசாரம் ஒவ்வொன்றும் நம்மிடம் பகவானுக்கு கருணை உண்டாக்கும் கருவியாம். அவைகளில் நாட்டியமும் கீதமும் மிகவும் அந்தரங்கமான தத்துவம் நிறைந்தவை. பகவான் நாத வடிவினன். நாதம் காற்றுடன் கலப்பதே நாட்டிய கலையாம். நாத வடிவினன் பரமாத்மா. ஒலிக்கு அனுகூலமான காற்று வடிவமானவள் பராசக்தி. இந்த தத்துவமே ராதா கிருஷ்ண ஸ்வரூபமாகத் தோன்றி பக்தரின் உள்ளம் பக்குவமாவதற்காக பல லீலைகளை செய்தது. லீலைகள் பொதுவாக எல்லார் உள்ளத்தையும் கவரும். அதனுள் பதிந்து கிடக்கும் பரதத்துவம் உத்தம பக்தரான ஒரு சிலர் உள்ளத்தையே கவரும். அத்தகையவரே பரம ஏகாந்தி. அத்தகைய உத்தமரில் ஒருவர் வேதவியாசர். அவர் 18 புராணங்களின் மூலமாக பற்பல அரிய பெரிய தத்துவங்களை உலகுக்கு அளித்தார். அவைகளில் 10வதான பிரம்ம வைவர்த்தம் என்னும் புராணத்தில் ஸ்ரீ ராதா கிருஷ்ண சரிதத்தை கூறுகிறார். அதற்கு விரிவுரை வடிவமாக அமைந்த கர்க சம்ஹிதை என்ற இதிகாசத்திலும் இது மிகவும் விரிவாகவும் ரசமாகவும் தத்வார்த்தத்துடனும் விளக்கப்பட்டிருக்கிறது. இவ்விரு நூல்களையும் பிரமாணமாகக் கொண்டே அஷ்டபதி அமைக்கப்பட்டது.
கோலோகத்தில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணன் விரஜா என்ற மனைவியுடன் ரமித்து கொண்டிருந்தார். அதை அறிந்த ராதை கனகோபத்துடன் வந்தாள். கிருஷ்ணன் விரஜையை நதியாக மாறும்படி கூறி தாமும் மறைந்து விட்டார். ராதை ஏமாந்து தன் இருப்பிடம் போகும் கனகோபத்துடன் வந்தாள். கிருஷ்ணன் விரஜையை நதியாக மாறும்படி கூறி தாமும் மறைந்து விட்டார். ராதை ஏமாந்து தன் இருப்பிடம் போகும்போது ராதையை தேடி அலைபவர் போல் ராதே ராதே என கூறி எதிரே வந்தார் அவர். ராதை கோபம் கொண்டு பேசாமல் போக கிருஷ்ணன் அவளை சமாதானப்படுத்தினார். அவள் கடும் கோபத்துடன் செல்ல, ராதே கோபம் வேண்டாம், உன்னை பணிகிறேன், இனி உன்னை விட்டு அந்நியரிடம் ஆசை கொள்ளேன் என்றார். அவள் திரும்பி பாராமலேயே சென்றாள். இதை கண்ட உத்தம பக்தரான சுதாமா ராதையிடம் கோபம் கொண்டார். கிருஷ்ணன் மறுபடியும் விரஜையுடன் விளையாட பகவானது பிரிவை சகிக்காமல் ஒரு தோழியை அனுப்பி தன்னை மன்னித்து தன் இருப்பிடம் வரும்படி சொல்லி அனுப்பினாள் ராதை. கிருஷ்ணன் ராதையின் விரகத்தால் எழுந்து நடக்க சக்தியில்லாமல் தவிப்பதாகவும் உடனே ராதையை அங்கு அழைத்து வரும்படியும் அவளிடமே கூறினார். வேறு வழியில்லாமல் பகவான் இருப்பிடம் வந்தாள் ராதை. முன்பு அவளிடமே கோபம் கொண்ட சுதாமா அவளை உள்ளே விடாமல் தடுத்தார். தேவி அவரை அரக்கனாகும்படி சபித்தாள். சுதாமா ராதையை பகவானை விட்டு பிரிந்திருக்கும்படி சபித்தார். உடனே பகவான் வெளியில் வந்து இருவரையும் சமாதானப்படுத்தினார். சுதாமாவை சங்கசூடனாக பிறந்து சிவனால் கொல்லப்பட்டு கோலோகம் வரும்படி கூறினார். ராதையை விருஷபானு என்பவரின் பெண்ணாக பிறந்து அங்கிருக்கும்படியும் தாம் வசுதேவரிடம் பிறந்து நந்தன் வீட்டில் வளரும்போது ராதையை மணந்து சில காலம் அவனியில் தங்கி பிறகு இருவரும் கோலோகம் செல்லலாம் என்றும் கூறினார். இந்த கதையைத்தான் ஜெயதேவர் 24 அஷ்டபதியாக பாடினார். இதில் கோலோகத்தில் நடந்த கதையும் பூலோகத்தில் வந்த கதையும் சேர்ந்து வர்ணிக்கப்படுகிறது.
வேதத்திற்கு தாயான காயத்ரி என்னும் மந்திர ராஜம் 24 அக்ஷரம் உள்ளது. ஒரு எழுத்திற்கு 1000 ஸ்லோகமாக வால்மீகி ஸ்ரீராமச்சரிதத்தை 24,000 ஸ்லோகமுள்ள ஸ்ரீராமாயணமாக இயற்றினார். ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகள் 24,000 கீர்த்தனமாக எழுதினார். 24 அஷ்டபதிகளாக ஜெயதேவர் எழுதினார். கோவிந்தனை பற்றிய கீதமானதால் கீத கோவிந்தம் என்றும் 8 பதங்கள் இங்கு நடனத்திற்கு ஏற்றபடி பதங்கள் எனப்படுகின்றன அமைக்கப்பட்டிருப்பதால் அஷ்டபதி என்றும் பெயர் தோன்றிற்று. ஆரம்பத்திலும் முடிவிலும் உள்ள கீதத்தை புஷ்டிப்படுத்த பல ஸ்லோகங்கள் கூறப்படுகின்றன. பலர் இவ்வரிய நூலை ஒவ்வொரு ராகம் தாளத்தில் எழுதியிருக்கின்றனர். சிலர் இதை அவரவர் குரு சொன்னபடி வெவ்வேறு ராகத்தில் பாடுகின்றனர். காவியம் என்று பெயர் அமைக்கப்பட்டதால் ரகுவம்சம் முதலிய காவியங்களைப் போல் சர்க்கம் என்று பிரிவு காணப்படுகிறது. இதில் 12 சர்க்கங்கள் உள்ளன. கண்ணனுடைய துவாதசாட்சரி என்ற மகா மந்திரத்தை மனசில் வைத்து 12 சர்க்கமாக அமைத்திருக்கிறார். ஒவ்வொரு சர்க்கத்திற்கும் அவர் வைத்த பெயர் மிக அருமையானவை, அர்த்த புஷ்டி நிறைந்தவை, அருள் சுரப்பவை. மேலும் தொடரும். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.